இந்த மாம்பழம் என்றது பிள்ளைகள் ஒரு வருஷத்துக்கு காய்க்குமா அல்லது பல வருடங்களுக்கு காய்க்குமா? யாராவது 5% குறைவான விஷயம்தான் உங்களினுடைய உயர்தர என்றதுல நீங்க படிக்க முடியும். ஆனா இதற்குரிய வரைவிலக்கணம் இங்க இலங்கை கணக்கீட்டு நியமம் 16ல இப்ப கடைசி அப்டேட் பண்ணினதன்படி இருக்குது. இந்த நியமங்கள் தொடர்பாக படிக்கிற பிள்ளைகள் நோட்ஸுகள் எல்லாம் நீங்கள் திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணணும். நோட்ஸ்ல இருந்து எந்தெந்த வருஷத்துல பாஸ் பேப்பர்ல கேள்விகள் வந்திருக்குன்றது விஷயங்களை கவனிக்கணும். எப்படி கேட்கிறாங்க, இடைவெளி நிறைப்புறதாக கேட்கிறாங்களா, சரி பிறை சொல்ல சொல்லி வருதா என்ற விஷயங்களை நீங்க கவனிக்கணும். சரிதானே? ஓகே. அடுத்ததாக பார்க்க போற இரண்டாவது நியமம் எது கண்டு பாத்தீங்கன்னா இலங்கை கணக்கீட்டு நியமம் 16 LKAS 16 ஆதனம் பொறி மற்றும் உபகரணம். ஆதனம் பொறி மற்றும் உபகரணம். சோ இந்த நியமம் என்றது என்னது, இந்த நியமத்தை பத்தி என்னென்ன விஷயங்கள் இருக்குது என்றதை பத்தி தான் நாங்க படிக்க போறோம். சரிதானே? ஓகே. இந்த கன்செப்ட் மேப்ல பாத்தீங்கன்னா ஆதனம் பொறி உபகரணம் என்றால் ப்ராப்பர்ட்டி பிளான்ட் அண்ட் எக்யூப்மெண்ட். சரியா? சோ இதை பாத்தீங்கன்னா தெரியும் என்ன, இதுல பாருங்க ஒரு சின்ன வாகனம் இருக்குது, பில்டிங் இருக்குது, பெரிய கிரேன் பெரிய கட்டிடங்கள் கட்டுறது கிரேன் தேவையாக இருக்கும் பிள்ளைகள். ஸோ இப்படியான சில சொத்துக்களோட தொடர்புடைய நியமம் தான் இந்த இலங்கை கணக்கீட்டு நியமம் 16ஆக இருக்கும். சரியா? இந்த இலங்கை கணக்கீட்டு நியமத்துக்கு நான் கொஞ்சம் கூட வெயிட் பண்ணி வெயிட் கூடுதலான நிறை அளித்து படிப்பிக்கிறேன் நான். ஏனென்றா கிட்டத்தட்ட ஒரு 35ல இருந்து 40 மார்க்ஸுக்குரிய புள்ளிகள், 40 மார்க்ஸ், 35ல இருந்து 40 மார்க்ஸ் மொத்தம் உங்களோட பேப்பர் பகுதி 1 2 உள்ளடங்களாக 400 மார்க்ஸ் பிள்ளைகள். இந்த 400 மார்க்ஸுக்குள்ள 35ல இருந்து 40 வீதமான மார்க்ஸ், கிட்டத்தட்ட 10% இந்த இலங்கை கணக்கீட்டு நியமம் சம்பந்தமா தெளிவான அறிவை பெற்றிருக்கணும். 35ல இருந்து 40 மார்க்ஸுக்கு கட்டாயம் கேள்வி வரும். மிக முக்கியமா நாங்க செய்ய போற கம்பெனி கணக்குல அது மிக கூடின தாக்கத்தினை செலுத்துவதாக இருக்கும். பகுதி 1ல கேள்வி வரும். இந்த பெருமான தேய்வு சொத்து ஆற்றல் சம்பந்தமாக காசு பாய்ச்சல் கூற்றுல சில வினாக்கள் கேட்கப்படும். இந்த பெருமான தேய்வு சொத்து கொள்வனவு சொத்து ஆற்றல் தொடர்பாக சில நேரம் லாப நோக்கற்ற நிறுவனங்களை கேள்வி போல் எப்படி பார்த்தாலும் எல்லா பக்கத்தால பாத்தீங்கன்னாலும் ஒரு 35ல இருந்து 40 மார்க்ஸுக்குரிய மார்க்ஸை நீங்க பெற்றுக்கொள்ளணுமாக இருந்தால் இந்த நியமம் மிக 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 தெளிவாக படிக்கப்படும். சரிதானே? மற்றது இது வந்து ஏ லெவலை தாண்டி நீங்க யூனிவர்சிட்டி போனாலும் சரி, அல்லது சார்ட்டோ அல்லது AAT final stage செய்கிறார்கள் எல்லாருக்கும் வந்து இந்த நியமம் வந்து மிக பிரியோசனமாக இருக்கும். ஃபுல் டீட்டெயிலாக தான் இது படிப்பிக்கிறேன். சரியா? ஓகே. அப்ப இதுல கவனிங்க, ஆதனம் பொறி உபகரணம். இந்த நியமத்துக்குள்ள என்னென்ன விஷயங்கள் படிக்க போறோம் இந்த கன்செப்ட் மேப்ல இருக்குது. முதலாவது வரைவிலக்கணம் என்ற விஷயம். சரியா? வரைவிலக்கணம் என்றது என்ன? Definition. இந்த இலங்கை கணக்கீட்டு நியமம் LKAS 16 இதன்படி கூறப்பட்டிருக்கின்ற வரைவிலக்கணம். சார் கண்ண மூடி யோசிச்சு சொல்றது இல்ல, இதுல குறிப்பிடப்பட்டிருக்கின்ற வரைவிலக்கணம் பாருங்க. இதுல ஆதனம் பொறி உபகரணம் என்றா என்ன என்று வரைவிலக்கணம் கொடுத்திருக்காங்க. கிரயம் என்றா என்னென்று வரைவிலக்கணம் கொடுத்திருக்காங்க. தேய்வு, தேய்வு என்றா பிள்ளைகள் பெருமான தேய்வு என்றா என்னென்று வரைவிலக்கணம் கொடுத்திருக்காங்க. பெருமான தேய்விடத்தக்க பெருமதி என்றா வரைவிலக்கணம் கொடுத்திருக்காங்க. கொண்டு செல் பெறுமதி அல்லது முன் கொண்டு செல்லும் பெறுமதி என்றா வரைவிலக்கணம் கொடுத்திருக்காங்க. நியாயமான பெறுமதி ஃபேர் வேல்யூ அப்படி என்றா இங்க வரைவிலக்கணம் கொடுத்திருக்காங்க. இழிவு பெறுமதி பயன் தரும் ஆய்வு. இது ஒவ்வொன்று விஷயத்துக்கும் பாருங்க, கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 8 8 விஷயத்துக்கு வரைவிலக்கணம் கொடுத்திருக்காங்க. இந்த 8க்குள்ள உள்ளடங்காத இன்னும் ஒரு விஷயம் புதுசா அப்டேட் ஆயிருந்துச்சு, நான் கவனிச்சேன்னா அதையும் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன் பிள்ளைகள். சோ அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த தாங்கி தாவரங்கள். இந்த தாங்கி தாவரங்கள் என்ற ஒரு புது விஷயம், புதுசு இல்ல பழசுதான். ஆனா இதற்குரிய வரைவிலக்கணம் இங்க இலங்கை கணக்கீட்டு நியமம் 16ல இப்ப கடைசி அப்டேட் பண்ணினதன்படி இருக்குது. ஓகே, அப்ப வரைவிலக்கணங்களை படிக்க போறோம். அடுத்தது வந்து இனங்காணல் ரெகக்னிஷன் அல்லது ஏற்பிசைவு செய்தல். ஏற்பிசைவு செய்தல்னு சொன்னா இனங்காணுதல்னு சொல்லலாம். சரியோ? அந்த இனங்காணுதலை தொடர்ந்து ஆரம்ப அளவீடு, அடுத்தது பிற்கால அளவீடுகள். பாருங்க, இதுல முதன்மை ஏற்பிசைவு செய்யணும், அதற்குரிய நிபந்தனை ஆரம்ப அளவீடு செய்யணும், அதை தொடர்ந்து பிற்கால அளவீடுகள். அடுத்தது ஆதனம் பொறி உபகரணங்கள் அகற்றுறது அல்லது விற்பனை செய்யறது, ஆதனம் பொறி உபகரணங்களுக்குரிய பெருமான தேவைகள். இதுல இன்னும் ஒரு விஷயம் இருக்குது பிள்ளைகள், ஆதனம் பொறி உபகரணங்கள் மீள் மதிப்பீடு செய்தல், மீள் மதிப்பீடு செய்தல். சோ இந்த விஷயமும் இங்க இதுக்குள்ள நாங்க படிக்க போறோம். அடுத்தது ஆதனம் பொறி உபகரணம் தொடர்பான வெளிப்படுத்தல். இதுல நாங்க குறிப்புகளாக ஆதனம் பொறி உபகரண அசைவு கூற்று என்ற விஷயமும் இதுக்குள்ள வேற வெளிப்படுத்தலாக இருக்கும். அதை தனியா படிப்போம் கம்பெனி கணக்கு படிக்கல. அப்ப இந்த பாடத்துக்குள்ள என்னென்ன விஷயம் படிக்க போறோம்? ஒன்று வரைவிலக்கணம் படிக்க போறோம் பிள்ளைகள், இன்னொன்று இனங்காணுதல் படிக்க போறோம், இன்னொன்று அகற்றுதல் பகுதி மாற்றம் தொடர்பாக படிக்க போறோம், பெருமானத்தை செய்யறது தொடர்பாக படிக்க போறோம், அடுத்தது நான் சொன்ன மீள் மதிப்பீடு தொடர்பாக படிக்க போறோம், ஆதனம் பொறி உபகரணம் தொடர்பாக குறிப்புகள்ல என்னென்ன விஷயம் வெளிப்படுத்த வேணும் என்றதை பத்தி படிப்போம். அப்ப இவ்வளவுத்தையும் கொண்டதுதான் இந்த LKAS 16. சரிதானே? அப்ப நீங்க படிக்கிறத வச்சுக்கொண்டு நான் சொன்னா, நாங்க படிக்கிறது மிக குறைஞ்ச, நாங்க ஸ்டாண்டர்ட் என்று படிக்கிற விஷயம் மொத்தமா 100% எடுத்தீங்களாக இருந்தால் கணக்கீட்டு நியமம்ல அதுல 5% குறைவான விஷயம்தான் உங்களினுடைய உயர்தர என்றதுல நீங்க படிக்க போறீங்க. 5% விட மிக குறைஞ்சது, அதையே பெருசு கண்டு நினைச்சு படிக்க வேணும். சரியா? 5% விட குறைவானதை படிக்க. அப்ப ஈஸி என்று நினைச்சு கொண்டு கணக்கீட்டு நியமங்கள் அதுல இருக்கிற நோட்ஸுகளை விளங்கி படி, விளங்கி படி. ஒவ்வொரு வசனமும் என்னத்தை சொல்லுது பாடமாக்கினா கணக்கீட்டு நியமம் விளங்காது. சரியா? ஓகே. அப்ப இதுக்குள்ள வரை விளக்கணங்கள் என்றதுக்குள்ள இருந்து போவோம். அதை விட இங்க சில விஷயங்கள் சொல்லியிருக்கு. இந்த நியமத்தினை ஒரு சில விடயங்களுக்கு வந்து பிரயோகிக்க இயலாது. LKS 16 வந்து ஆதனம் பொறி உபகரணம் நியமத்தை ஒரு சில விஷயங்களுக்கு நாங்க பிரயோகிக்க இயலாது. ஒன்று வந்து விற்பனைக்காக வைத்திருக்கப்படுபவை என வகைப்படுத்தப்பட்ட ஆதனம் பொறி உபகரணம். சில ஆதனம் பொறி உபகரணங்கள் நாங்க விற்கோணும் என்று யோசிச்சுட்டா இந்த நியமத்தை பயன்படுத்த இயலாது. அதை நாங்க தனியாக எடுத்து வச்சா அதுக்கென்று தனியா நியமம் இருக்குது. ஸோ அதை பத்தி தேவையில்லை, ஜஸ்ட் சும்மா இருக்க வாசிச்சு பாருங்க. அடுத்து தாங்கி தாவரங்கள் தவிர்ந்த விவசாய செயற்பாட்டுடன் தொடர்புடைய உயிரியல் சொத்துக்கள். அப்ப விவசாய சொத்துக்கள், உயிரியல் சொத்துக்கள். உயிரியல் சொத்துன்னா கால்நடைகள் பிள்ளைகள், விவசாய செயற்பாட்டு சொத்துக்கள் என்றா பிள்ளை, விவசாய செயற்பாட்டுடன் தொடர்புடைய விவசாய சொத்துக்கள் என்றா இப்ப கத்தரிக்காய், வண்டிக்காய், சரியா? அதுல தானே விவசாய சொத்துக்கள். உயிரியல் சொத்துன்னா ஆடு மாடு, அதுக்கண்டு தனியா நியமம் இருக்குது. ஸோ நாங்க இதை பயன்படுத்தக்கூடாது. அடுத்தது இந்த அகழ்வு ஆய்வு சொத்துக்கள், இந்த இயற்கை வளங்கள் தொடர்பாக தனித்தனியாக நியமம் இருக்கு. இந்த விஷயங்களுக்கு நாங்க இந்த LKS 16 பயன்படுத்த இயலாதுன்னு சொல்லி இந்த நியமத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி பெருசா கேள்விகள் உயர்தரத்துல கேட்கப்படல, நான் சும்மா இதுல போட்டிருக்கேன். ஸோ இங்க புதுசா நான் கண்ட விஷயம் இங்க அப்டேட் ஆயிருக்கு சின்ன ஒரு விஷயம். இந்த தாங்கி தாவரங்களுக்குரிய பேரட் பிளான்ட்ஸ் இதற்குரிய வரைவிலக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கு. தாங்கி தாவரம்னா என்ன கூட யோசிக்காதீங்க. இந்த தாங்கி தாவரம்னா ஒரு மாமரத்தை யோசிச்சுக்கணும். மாமரங்கள், ஒரு மாமரத்தை யோசிச்சுக்கணுங்க. மாமரம் இருக்குமே, இந்த விதமா இருக்கும். இந்த மாமரத்துல என்ன இருக்கும்? மாம்பழம் எங்களுக்கு காய்க்கும். ஓகே, இந்த மாம்பழம் என்றது பிள்ளைகள் ஒரு வருஷத்துக்கு காய்க்குமா அல்லது பல வருடங்களுக்கு காய்க்குமா? யாராவது மாமரத்தை பத்தி தெரிஞ்ச? ஓகே, பல வருடங்கள், பல வருடங்களுக்கு காய்க்க போகுது. அது தெரியும் தானே? இந்த மாமரம் போன்ற நீண்ட கால மரங்களை தான் சொல்லப்படும் தாங்கி தாவரங்கள். விவசாய உற்பத்தி வளங்களுக்காக அல்லது உற்பத்திக்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு நிதியாண்டுக்கு மேல் உற்பத்திகளை வழங்கும் என எதிர்பார்க்கப்படும் விவசாய உற்பத்தி என விற்பனை செய்வதற்கான சாத்தியத்தன்மை விலகி இருக்கும் உயிர் வாழும் தாவரம். ஒரு உயிர் வாழுகின்ற தாவரம். அதுக்கு 3 கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. ஒன்று, உற்பத்தி, விவசாய உற்பத்தி வளங்களுக்காக அல்லது உற்பத்திக்காக பயன்படுத்தப்படணும். உதாரணமா மாம்பழத்தை வச்சுக்கணும், நாங்க ஜூஸ் செய்யலாம், ஏதாவது செய்யலாம். உற்பத்தி வளங்களுக்காக பயன்படுத்தப்படணும், விவசாயத்துக்காக நாங்க பயன்படுத்துறதா இருக்கோம். இப்ப கத்தரிக்காவும் இருக்கு, கத்தரி செடி இருக்குது. கத்தரி செடியையும் பிள்ளைகள் நாங்க என்ன செய்யலாம்? கத்தரி செடியையும் நாங்க என்ன செய்யலாம்? கத்தரி செடி குட்டியா இருக்கும் என்ன பிள்ளை? கத்தரி செடி குட்டியா இருக்கும். இந்த கத்தரி செடியை வந்து இந்த தாங்கி தாவரம்னு சொல்லலாம்.
ஏன் கத்தரிக்காய் எவ்வளவு காலம் இருக்கும்? வருஷக்கணக்கா காய்க்குமா பிள்ளை? இல்ல. அப்ப அதையெல்லாம் விவசாய சொத்துக்களுக்குள்ள வந்து சரிதானே? இப்ப இந்த மாமரம், பலாமரம், இந்த சந்தன மரங்கள், கனகாலத்துக்கு வச்சு விற்கிற மரங்கள் வச்சிருந்து அதை ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு விற்கக்கூடிய மரங்கள், அதுகளை தான் சொல்லுவாங்க இந்த தாங்கி தாவரங்கள். இதுக்கு வந்து வரைவிலக்கணம் கொடுத்திருக்காங்க. ஓர் நிதியாண்டுக்கு மேல் உற்பத்தி வழங்கும் என எதிர்பார்க்கக்கூடிய விவசாய உற்பத்தி என விற்பனை செய்வதற்கான சாத்தியத்தன்மை குறைந்தது. இந்த விவசாய உற்பத்தி என்ன, இது 3 மாசத்திலேயோ அல்லது 4 மாசத்துல அறுவடை செய்யறதா இந்த விவசாய உற்பத்திகள். வெண்டிக்காய், கத்தரிக்காய், பைத்தங்காய் வருஷக்கணக்கா காய்க்குமா? ஒரு நாளும் காய்க்கா. அப்ப அந்த சாத்தியத்தன்மை விலகி இருக்கணும். விலகி இருக்கிற ரிமோட்டாக இருக்கும். சரியா? மிக குறைந்த சாத்தியம்தான் விலகி இருத்தல்னு சொல்லுவோம். மிக மிக குறைந்த சாத்தியம். அப்படிப்பட்ட உயிர் வாழும் தாவரம், லைவ் பிளான்ட், லிவிங் பிளான்ட் என்று சொல்லியிருக்காங்க. சோ லிவிங் பிளான்ட், உயிர் வாழும் தாவரம், அதுதான் சொல்றாங்க தாங்கி தாவரங்கள். சோ இது வந்து முதல் இருக்கையில இப்ப புதுசா வந்திருக்கு. ஒருக்கா வாசிச்சு வச்சுக்கொள்ளுங்க, கேள்வி கேட்க கூடாதுன்னு இல்லை. சரியா? ஓகே. அடுத்தது வந்து ஆதனம் பொறி உபகரணம்னா என்ன? முக்கியமான மெயின் விஷயம், மெயின் மேட்டருக்கு நாங்க இங்க வரப்போறோம். ஆதனம் பொறி உபகரணம்னா என்ன? சரியா? ஆதனம் பொறி உபகரணங்களுக்குள்ள ஒரு பிரிவாக இந்த தாங்கி தாவரம் இருக்கும், அதையும் சேர்க்கலாம். ஆனா நியமத்துல தாங்கி தாவரத்துக்கண்டு தனியாக வரைவிலக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கு, கவனிச்சு கொள்ளணும். சரி, ஆதனம் பொறி உபகரணங்களுக்குள்ள ஒரு பகுதி, ஒரு பிரிவாக அல்லது ஒரு விஷயமாக நாங்க தாங்கி தாவரத்தை எடுத்துக்கொள்ளலாம். சரியா? ஓகே. அப்ப ஆதனம் பொறி உபகரணமா என்ன என்றது மிக முக்கியமான விஷயம். சரியா? What is property plant and equipment, Definition of property plant equipment தெரிஞ்சிருக்கணும். பாஸ் பேப்பர்ல கேள்விகள் வந்துடும். பொருட்கள் சேவைகளின் உற்பத்தி வளங்களில் அல்லது விநியோகத்திற்காக வைத்திருக்கப்படுகின்ற உற்பத்தி வளங்கள் என்றால் உற்பத்தி நடவடிக்கையை செய்கிறது. சரியா? உற்பத்தி நடவடிக்கை செய்கிறது, அதற்காக வைத்திருக்கப்படுகின்ற, உதாரணமா சில இயந்திரங்களை வச்சுக்கொண்டு நாங்க என்ன செய்வோம், உற்பத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். சரியா? பொருட்கள் சேவைகளின் உற்பத்தி வளங்களில் அல்லது விநியோகத்திற்காக, விநியோகத்திற்காக உற்பத்தி செய்யறன்றதை இயந்திரங்களை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. விநியோகத்திற்கண்டா மோட்டார் வாகனம், நாங்க டெலிவரி பண்றது கஸ்டமருக்கு மோட்டார் வாகனத்தை ஞாபகம், அல்லது ஏனையோருக்கு வாடகைக்கு கொடுக்கிறது. சில வணிகம் என்ன செய்யும், கட்டடங்கள்ல ஒரு பகுதியை கொடுத்து வாடகையை பெற்றுக்கொள்ளும். சில வணிகங்கள் மோட்டார் வாகனங்களை வாடகை கொடுத்து, அப்படியும் சில வணிகங்கள் பிசினஸ் செய்யும் என்ன. சோ அப்படியான அல்லது நிர்வாக ரீதியான கர்மங்களுக்கு பிரிண்டராக இருக்கலாம், ஒரு கணினி உபகரணமாக இருக்கலாம். சரியா? அப்ப அந்த உதாரணங்களினூடாக ஒவ்வொன்றையும் விளங்கிக் கொள்ளணும். உற்பத்தி வளங்கள் என்றால் இயந்திரங்களாக இருக்கும், விநியோகம் என்றால் மோட்டார் வாகனமாக இருக்கும், வாடகைக்கு கொடுக்கிற கட்டடங்களாக இருக்கலாம் அல்லது மோட்டார் வாகனங்களாக இருக்கலாம், நிர்வாக கருமங்கள் என்றால் பிரிண்டராக இருக்கலாம், கணினியாக இருக்கலாம். இப்படியாக ஏதோ ஒரு நோக்கம். இதுல 4 நோக்கம் சொல்லியிருப்பாங்க. 1, 2, 3, 4.
இந்த நாலுல ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக பயன்படுத்தப்பட வேணும். கட்டாயம் நாலும் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை, இந்த நாலுல ஏதோ ஒரு நோக்கம் இருக்கலாம். சரியா? அப்படியான ஓர் நிதியாண்டுக்கு மேல் பயன்படுத்த எதிர்பார்க்கும் கட்டாயம் ஒரு வருடத்துக்கு மேல பயன்படுத்தக்கூடியதாக இருக்கணும். அப்படியான உருவ சொத்துக்கள். உருவ சொத்துக்கள்னா என்ன? டான்ஜிபிள் அசட்ஸ், நாங்க தொட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கணும். சரியா? தொட்டு பார்க்கக்கூடியதாக இருந்தா தான் என்னன்னு சொல்லுவோம்? உருவ சொத்துக்கள் சொல்லுவோம். தொட்டு பார்க்க முடியாத சொத்துக்களும் இருக்கா பிள்ளைகள்? உங்களுக்கு தெரியுமா? தொட்டு பார்க்க முடியாத சொத்துக்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? படிச்சு நாங்க இப்ப போன பாடத்துல படிச்சு நாங்க ஒரு சொத்து சொல்லி தந்தோம்.
அறுபது சொத்துக்கள்.
நன்மதிப்பு என்றதும் தொட்டு பார்க்க முடியாத சொத்து தான். சரியா? அதை விட அருவ சொத்துக்கள் இருக்குது. ஆக்க உரிமை, பதிப்புரிமை. நீங்க சில புத்தகங்களை பாத்தீங்கன்னா அந்த புத்தகத்துல அந்த ISBN number என்று இருக்கும். என்ன? முழு பதிப்புரிமை உடையது என்று நோட் பண்ணி ISBN number என்று ஒன்று போட்டிருப்பாங்க. இந்த முழு பதிப்புரிமை உடையதுன்னா என்ன அர்த்தம்? அந்த புத்தகத்தை இன்னும் ஒருத்தர் என்ன செய்ய இயலாத பிள்ளைகள் திருப்பி பதிப்பு செய்ய இயலாது. பதிப்பு செஞ்சா அவர் என்ன செய்யலாம்? கோர்ட்ஸ்ல போய் வழக்கு போட்டு அவர்கிட்ட இருந்து நஷ்ட ஈடு கேட்கலாம். சிவகார்த்திகேயன் நடிச்ச ஹீரோ படம் என்ன? ஹீரோ படம் பாத்துனீங்களா? ஹீரோ படம், சிவகார்த்திகேயன் நடிச்ச ஹீரோ படம் பாத்துனீங்களா பிள்ளைங்க?
ஓ அண்ணா.
பாத்துனீங்க. ஓகே. அதுல அறிவு திருட்டு என்ற ஒரு சொற்பதம் பயன்படுத்துவாங்க. அறிவு திருட்டு நடந்திருக்குது, அந்த மதி என்ற பிள்ளை அதை களவெடுத்துட்டா அறிவு திருட்டு நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு கோர்ட் சீன் ஒன்று வரும். சோ அது என்னது? இன்டலெக்சுவல். அந்த அந்த ஆக்க உரிமை என்றதும் ஒரு அருவ சொத்து. கண்ணால பாக்கல, அந்த பிள்ளை தான் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்கு. அப்ப அந்த மதி என்ற பிள்ளை கண்டுபிடிச்ச சொத்தை இன்னும் ஒருத்தர் திருப்பி வந்து செய்யணுமாக இருந்தால் அல்லது உருவாக்கணுமாக இருந்தால் கட்டாயம் அதற்கண்டு அவர்கிட்ட பெர்மிஷன் எடுக்கணும். அப்ப அந்த பிள்ளை மதி என்ற பிள்ளை களவெடுத்துட்டுன்னு சொல்லி அந்த கோர்ட் சீன் வந்து மூவ் ஆகும். அப்ப இந்த ஆக்க உரிமை, பதிப்புரிமை, நன்மதிப்பு இது எல்லாம் அருவ சொத்துக்கள். அப்ப உருவ சொத்துக்கண்டா இது இதுல ஏற்கனவே காட்டியிருக்க பாருங்க. இதுல இருக்கிற வாகனமாக இருக்கலாம், அல்லது பில்டிங்காக இருக்கலாம், பெரிய பாரிய அளவிலான இயந்திரங்களாக இருக்கலாம். இதெல்லாம் தொட்டு பார்க்கலாம், கண்ணால பார்க்கலாம். அதைத்தான் உருவ சொத்துக்கள் என்று சொல்லுவோம். சரியா? அப்ப கட்டாயம் நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். ஆதனம் பொறி உபகரணம்டா என்ன? ஒரு ஆதனம் பொறி உபகரணம் 4 நோக்கத்துக்காக வச்சிருக்கலாம். என்னது? ஒன்று உற்பத்தி வளங்கள். உற்பத்தி வளங்கள் என்றா என்ன? இயந்திரத்தை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இயந்திரங்களின் ஊடாக நாங்க என்ன செய்வோம்? முடிவு பொருட்களை உற்பத்தி செய்வோம் பிள்ளை. பாரிய அளவிலான இயந்திரங்கள் இருக்கும். சரியா? விநியோகத்திற்காக வைத்திருக்கப்படும். விநியோகம் என்றா என்ன? டெலிவரி பண்றது, மோட்டார் வாகனம்.
வாடகைக்கு கொடுக்கிறது. கட்டடங்கள்ல ரூம்ஸ் வாடகைக்கு கொடுப்பாங்க. சில வணிகங்கள் வந்து தங்களினுடைய மோட்டார் வாகனங்களை, காருகளை ரெண்டுக்கு விடுவாங்க. அல்லது நிர்வாக ரீதியான கருமம். அப்ப 4 நோக்கத்துல ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக வச்சிருக்கலாம். நிர்வாக நோக்கம் என்றால் பிரிண்டரை ஞாபகம். அப்படிப்பட்ட ஓர் நிதியாண்டுக்கு மேல் பயன்படுத்த எதிர்பார்க்கின்ற கட்டாயம் ஒரு வருஷத்துக்கு மேல பயன்படுத்தக்கூடியதாக இருக்கணும். ஒரு வருஷத்துக்கு கீழே பயன்படுத்த, இப்ப ஒரு சொத்து வாங்குறோம், ஒரு பிரிண்டர் வாங்குறோம் பிள்ளைகள், ஒரு பிரிண்டர் வாங்குறோம், அந்த பிரிண்டர் 8 மாசம் தான் பாவிக்குமெண்டா பிள்ளைகள், அது ஆதனம் பொறி உபகரணமா வருமா? வருமா?
இல்லை அண்ணா.
இல்ல, ஒரு நாளும் வராது. கட்டாயம் ஒரு வருஷத்துக்கு மேல பயன்படுத்த எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட உருவ சொத்துக்கள், தொட்டு பார்க்கக்கூடிய, கண்ணால பார்க்கக்கூடிய சொத்துக்கள் ஆதனம் பொறி உபகரணம். சரியா? அப்ப இந்த நியமத்தை, இந்த டியூட்டினுடைய பேர் LKS 16 பேர் ஆதனம் பொறி உபகரணம். அப்படி என்றா என்ன என்றது தெரிஞ்சிருக்கணும். சரியா?